ஸ்ரீ சித்தராய சுவாமி பூஜ்ய வெற்றிவேல் முருகனுக்கு திருப்பரம் நண்பர் பெருமாள் திருச்செந்தூர் திரு ஆறுமுக இந்த வழிநா சுவாமி பெருமாள் பழனி கருணாச்சலம் திரு வேணத்திரு சுவாமிநாத சுவாமி பெருமாள் திருத்தணேச பெருமாள் பெருமாள் திரு பவன் பெருமாள் குமரேச பெருமாள் பெருமாள் எல்லாம் வல்ல ஆறுமுக பரம்பொருள் குருநாதர் அண்ணா பெருமாள் பேர் ராஜா. முதல்ல பிள்ளையார் பாட்டு தொடர்ந்து முத்தை தெரு பாடி முடிச்சுட்டு இந்த வாரம் பழனி பெருமாள் பெருங்கருணாலும் பேரணும் நாம் பாடிய 6 பாடலும் மீண்டும் ஒரு பாடாலும் சரி என்று திரும்ப சமர்ப்பிப்போம். கௌமார என்ற வருஷப்படி பாடல் 836 41 வேதாரண்யம் தளத்துல இருக்க பெரும்பாலான பாடல்களை பாடப்படும் முருகாசனம். அதுல மீனா சசி பாடுங்க பிள்ளையார் பாட்டு முத்தை தெரு.
பாடுறேன். நன்றி. முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். தத்ததன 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 தனதான பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பற்றியனும் முக்ரதுரகமும் நீப பக்குவ மலத்தோடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டு அருள் கை வடிவேலும் திக்கு அது மதிக்கவரு குக்குடமும் ரட்சைதரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகள் விருப்பமோடு செப்பு என எனக்கு அருள்கை மறவேனே. இக்கு அவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எள் பொறி அவள் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயறு அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடிசில் கடலை பட்சணம் எனக்குள் ஒரு விகின சமர்த்தன் எனும் அருளாளி வெற்ப குடில செடில வில்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகள் விருப்பமோடு செப்பு என எனக்கு அருள் கை மறவோமே கணபதியை மறவோமே. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முத்தை தெரு.
சரி. தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தனதன தனதான முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவர் முப்பத்து முவர்க்கத்து அமரர் மடி பேண பத்து தலைதத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகரியில் இரவாக பத்தர்க்கு இரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நிர்த்தபதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்க திரிகடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முது கூகை பொற்புற்று எழ நற்பற்ற அவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பரவல பெருமாளே. பத்தற்கு இரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வது மின்னாளே. மயிலேறும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம்.
எல்லாம் அந்த பழனி பெருமான் திருவடியை பணிந்து இந்த வாரம் வழிபாட்டு ஆரம்பிக்கலாம். முதல் பாட்டு 836. திருக்குடவாயில் பகுத்து அற்புதமான திருப்புகழ் அயிலார் மைக்கை. யார் பாடுறீங்க?
பாடுறேன் நான்.
பாடுங்க, பாடுங்க.
திருக்குடவாயில் முருகனுக்கு அரோகரா. தனனா தத்தன தனனா தத்தன தனனா தத்தன. அயிலார் மைக்கடு விழியார் மட்டைகள் அயலார் நத்திடு விளை மாத அணை மீதில் துயில் பொழுதே தெட்டிகள் அவர் ஏவல் செய்து தமியேனும் மயலாகி திரிவதுதான் அற்றிட மலமாய குணமது மாற மறையால் மிக்க அருள் பெறவே அற்புத மதுமாலை பதம் அருள்வாயே. கைலாய பதிவுடையாருக்கு ஒரு பொருளே கட்டளை இடுவோனே. கடலோடி புகுமுது சூர் பொட்டல கதிர்வேல் விட்டிடு திரளோனே. குயிலாளித்திடு பொழிலே சுற்றிய குடவாயில் பதிவுரைவோனே. புறமாதை புனர் சதுரா வித்தக குறையா மெய்த்தவர் பெருமாளே. மறையால் மிக்க அருள் பெறவே அற்புத மதுமாலை பதமருள்வாயே. புறமாதை புனர் சதுரா வித்தக குறையா மெய்த்தவர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருக்குடவாயில் குமரனுக்கு அரோகரா.
சூப்பர். அடுத்தது சுருதியா எனக்கு திருக்குடவாயில் திருப்புகழ். சரோஜாஜி பாடுறீங்களா?
முருகாசரணம். திருக்குடவாயில் குமரனுக்கு அரோகரா. முருகா குருவாய் வருவாய் அருள்வாய். தனன தானன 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 தனன தானன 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 தனன தானன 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 தன தான. சுருதியாய் இயலாயியல் நீடிய தொகுதியாய் வெகுவாய் வெகு பாஷைகொள் தொடர்புமாய் அடியாய் நடுவாய் மிகு துணையாய் மேல் மேல் துறவுமாய் அறமாய் நெறியாய் மிகு விரிவுமாய் விளைவாய் அருள் ஞானிகள் சுகமுமாய் முகிலாய் மழையாய் எழு சுடர் வீசும் எழு சுடர் வீசும் பருதியாய் மதியாய் நிறை தாரகை பலவுமாய் வெளியாய் ஒளியாய் எழு பகல் இராவு இலையாய் நிலையாய் மிகு பரமாகும் மிகு பரமாகும் பரமமாயையின் நேர்மையை யாவரும் அறிய ஒணாததை நீ குருவாய் இது பகருமாறு செய்தாய் முதல் நாள் ஒரு பயனோதான். நீ குருவாய் இது பகருமாறு செய்தாய் முதல் நாள் ஒரு பயனோதான். கருதுமாறிரு தோள் மயில்வேல் இவை கருத ஒணாவகை ஓரரசாய் வரு கவுனியோர் குலவேதியனாய் உமை கனபார கழப பூண்முலை ஊறிய பால் உணும் மதலையாய் மிகு பாடலின் மீறிய கவிஞனாய் விளையாடிடம் வாதிகள் கழுவேற வாதிகள் கழுவேற குருதியாரெழ வீதியெல்லாம் மலர் நிறைவதாய் விட நீரிடவே செய்து கொடிய மாறன்மை கூன் நிமிரா முனை குலையாவான் முனை குலையாவான் குடிபுகீர் என மாமதுரா புரி இயலை ஆரண ஊரென நேர் செய்து குடசை மாநகர் வாழ்வுறமேவிய பெருமாளே. பருதியாய் மதியாய் நிறை தாரகை பலவுமாய் வெளியாய் ஒளியாய் எழு பகலிராவிலையாய் நிலையாய் மிகு பரமாகும். பரமமாயையின் நேர்மையை யாவரும் அறிய ஒணாததை நீ குருவாய் இது பகருமாறு செய்தாய் முதல் நாள் ஒரு பயனோதான். முனை குலையாவான் குடிபுகீர் என மாமதுராபுரி இயலை ஆரண ஊரென நேர் செய்து குடசை மாநகர் வாழ்வுறமேவிய பெருமாளே. குடசை மாநகர் வாழ்வுறமேவிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கும்பகோணம் குமரனுக்கு அரோகரா.
சூப்பர் முருகா சார், ரொம்ப அற்புதமா பண்ணீங்க. ரொம்ப அற்புதமான வரியை வந்து யாரும் அறிய ஒண்ணாததை நீ குருவாய் இது பகருமாறு செய்தாய் முதல் நாள் உரு பயனோதான். அதான் ரொம்ப மணிமகுட அடி, ரொம்ப அற்புதம். அடுத்தது 838 தொடுத்த நாள் முதல் என துவங்கும் வலிவலத்தலத்து திருப்புகழ். என்னாச்சு?
நான் பாடுறேன், அது மனனம் பண்ணியிருக்கேன். இதை பாடிட்டு அதை பாடுறேன்.
என்ன பாட்டு? பாடு பாடு
சரிண்ணே, இதை பாடிட்டு அடுத்தது பாடு. சரி.
பாடு பாடு.
இந்தா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். வலிவலம் முருகனுக்கு அரோகரா. முருகா, அடியேனை அடியார் திருக்கூட்டத்தில் சேர்த்து அருளி திருவடியில் சேர்த்து அருள்வாய். தனத்த தானன தனதன தனதன தனத்த தானன தனதன தனதன தனத்த தானன தனதன தனதன தனதான. தொடுத்த நாள் முதல் மருவிய இளைஞனும் இருக்க வேறொரு பெயர் தமது இடம் அது துவட்சியே பெறில் அவருடன் மறுவிடு பொதுமாதர். பொதுமாதர் துவக்கிலே அடிபட நறுமலரயன் விதித்த தோதக வினை உரு தகவது துறக்க நீருகிட அரஹர என உளம் அமையாதே. அடுத்த பேர்மனை துணவிய தமர் பொருள் பெருத்த வாழ்வு இது சதம் என மகிழ்வுறும் அசட்டன் ஆதுலன் அவம் அது தவிர நின் அடியாரோடு அமர்த்தி மாமலர் கொடு வழிபட என இருத்தியே பரகதி பெற மயில்மிசை அறத்த மாமணி அணிகழல் இணை தொழ அருள் தாராய் முருகாம். எடுத்த வேல் பிழை புகழ் அரிது என எதிர் விடுத்து ராவணன் மணிமுடி துணிபட எதிர்த்தும் ஓர்கனை விடல் தெரி கரதலன் மருகோனே. எருக்கு மாளிகை குவளையின் நறுமலர் கடுக்கை மாளிகை பகிரதி சிறுபிறை எழுப்பு மாளிகை புனை சடிலவன் அருள் புதல்வோனே. வடுத்த மாயன நிலை பெரு நிருதனை அடக்க ஏழ்கடல் எழுபறை துகள் எழ வடித்த வேல்விடு கரதல மிருகமத புயவேலே. வனத்தில் வாழ்புறமகள் முளை முழுகிய கடப்ப மாளிகை அணிபுய அமரர்கள் மதித்த சேவக வலிவல நகருரை பெருமாளே. அரகர என உளம் அமையாதே. அடுத்த பேர்மனை துணவிய தமர் பொருள் பெருத்த வாழ்வு இது சதம் என மகிழ்வுறும் அசட்டன் ஆதுலன் அவம் அது தவிர நின் அடியாரோடு நின் அடியாரோடு அமர்த்தி மாமலர் கொடு வழிபட என இருத்தியே பரகதி பெற மயில்மிசை அறத்த மாமணி அணிகழல் இணை தொழ அருள் தாராய் முருகா. படுத்த மாயன நிலை பெரு நிருதனை அடக்க ஏழ் கடல் எழுவரை துகள் எழ வடித்த வேல் விடு கரதல மிருகமத புய வேளே. வனத்தில் வாழ்குறமகள் முளை முழுகிய கடப்ப மாளிகை அணிபுய அமரர்கள் மதித்த சேவக வலிவல நகர் உரை பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம்.
சூப்பர். வலிவலம் ஒரு பெருமாள். அடுத்த 839 சூடு பிணையர் தூங்கும் வேதாரண்யம் தத்துவ பாடுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேதாரண்யம் முருகனுக்கு அரோகரா. முருகா திருவடியை தினமும் நினைக்க அருள்வாய். தானன தத்த தந்தன தந்தன தனதான தானன தத்த தந்தன தந்தன தனதான சூழும் வினைக்கண் துன்பம் நெடும் பிணி களி காமம் தோரம் இதற்கு சிந்தை நினைந்தொரு துணையாதே. ஏழையன் இத்துக்கங்களுடன் தினம் உழல்வேனோ ஏதம் அகற்றி செம்பத சிந்தனை தருவாயே. ஆழியடைத்து தம் கை இலங்கையை எழுநாளே ஆண்மை செலுத்தி கொண்ட கரும்புயல் மருகோனே. வேளமுகர்க்கு தம்பி எனும் திருமுருகோனே. வேதவனத்தில் சங்கர தந்தருள் பெருமாளே. ஏழையன் இத்துக்கங்களுடன் தினம் உழல்வேனோ ஏதமகற்றி செம்பத சிந்தனை தருவாயே. வேளமுகர்க்கு தம்பி எனும் திருமுருகோனே. வேதவனத்தில் சங்கர தந்தருள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசனம்.
சூப்பர். அடுத்து 840 சேலை உடுத்தி தூங்கும் வேதாரண்யம் தத்து திருப்பூர் பாடுங்க.
முருகாச்சரணம்.
சப்ஜாச்சி பாடுறீங்களா?
அடியேன் பாடவா?
பாருங்க, வெளியே வெளியே வச்சு பாடுங்க.
முருகாச்சரணம். வேதாரண்யம் முருகனுக்கு அரோகரா. தான தன தன தந்த தான தன தன தந்த தான தன தன தந்த தன தான. சேலை உடுத்து நடந்து மாலை அவிழ்த்து முடிந்து சீத வரிக்குழல் கிண்டி அழிமூச தேனில் இனிக்க மொழிந்து காமுகரை சிறை கொண்டு தேசம் அனைத்தையும் வென்ற விழிமானார். மாலை மயக்கில் விழுந்து காம கலைக்குள் உழைந்து மாலில் அகப்பட நொந்து திரிவேனோ.
வாழ ரவி கிரணங்கள் ஆமென உற்ற பதங்கள் மாயை தொலைத்திட உந்தன் அருள் தாராய். பாலை வனத்தில் நடந்து நீல அரக்கியை வென்று பார மலைக்குள் அகன்று கணையால் ஏல் பார மரத்திரள் மங்க வாளி உரத்தை இடந்து பால் வருண தலைவன் சொல் வழியாளே. வேலை அடைத்து வரங்கள் சாடி அரக்கர் இலங்கை வீடணர்க்கு அருள் கொண்டல் மருகோனே. மேவு திருத்தணி செந்தில் நீள் பழனிக்குள் உகந்து வேத வனத்தில் அமர்ந்த பெருமாளே. வாழ ரவி கிரணங்கள் ஆமென உற்ற பதங்கள் மாயை தொலைத்திட உந்தன் அருள் தாராய். மேவு திருத்தணி செந்தில் நீள் பழனி குள் உகந்து வேத வனத்தில் அமர்ந்த பெருமாளே. மேவு திருத்தணி செந்தில் நீள் பழனிக்குள் உகந்து வேத வனத்தில் அமர்ந்த பெருமாளே. வேல் முருகனுக்கு அரோகரா, வேதாரண்யம் குமரனுக்கு அரோகரா.
சூப்பர். அடுத்து 841 நூலினை ஒத்த தமிழ்ச்சாச்சி பாடுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேதாரண்யம் குமரனுக்கு அரோகரா. முருகா முருகா, தவத்தை புரிந்து சிவத்தை அடைய திருவருள் புரிவாயாக. தானன தத்தத்தனந்த தானன தத்தத்தனந்த தானன தத்தத்தனந்த தன தான. நூலினை ஒத்த மருங்குல் தேரினை ஒத்த நிதம்பம் நூபுரம் மொய்த்த பதங்கள் இவையாலும் நூல் திசை பெற்ற பதங்கொள் மேருவை ஒத்த தனங்கள் நூல்வல் மலர்பொரு துண்டம் அவையாலும் சேலினை ஒத்திடு கண்களாலும் அழைத்திடு பெண்கள் தேனிதழ் பற்றும் ஓர் இன்பவலை மூழ்கி சீலமனைத்தும் ஒளிந்து காம விதத்தில் அழுந்தி சேருதவத்தை இழந்து திரிவேனோ. வால இழப்பிறை தும்பை ஆறு கடுக்கை கரந்தை வாசுகியை புனை நம்ப தருசேயே. மாவலியை சிறை மண்ட ஓரடி ஒட்டி அளந்து வாழி பரப்பி இலங்கை அரசானோன். மேல்முடி பத்துமறிந்து தோள் இரு பத்துமறிந்து வீரமிகுந்த முகுந்தன் மருகோனே. மேவு திருத்தணி செந்தில் நீள் பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே.
சேலினை ஒத்திடு கண்களாலும் அழைத்திடு பெண்கள் தேனிதழ் பற்றும் ஓர் இன்ப வலை மூழ்கி சீலமனைத்தும் ஒழிந்து காம விதத்தில் அழுந்தி தேறு தவத்தை இழந்து திரிவேனோ. மேல்முடி பத்தும் அறிந்து தோள் இருபத்தும் அறிந்து வீரம் மிகுத்த முகுந்தன் மருகோனே. மேவு திருத்தணி செந்தில் நீள் பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. மேவு திருத்தணி செந்தில் நீள் பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேதாரண்யம் குமரனுக்கு அரோகரா.
முருகாச்சலம் ஏழாம் அடியில முதல்ல மிகுந்தன்ட்டீங்க, அடுத்து சொல்லும்போது மிகுத்தன்னு மாத்திட்டீங்க, கரெக்டு. அடுத்தது நீள் கொஞ்சம் நீட்டி சொல்லணும். ஏன்னா பழனியோட பெருமை சொல்ல ஒண்ணாது, அதனால நீள் பழனி கொஞ்சம் நீட்டி சொல்லணும் முருகாசனம். அது கடைசியா சொல்லும்போது
நீங்க சொல்லியிருந்தீங்க, நீங்க இதுல விளக்கத்துல சொல்லியிருந்தீங்கன்னு தான் நீள்னு சொன்னேன். கொஞ்சம் இன்னும் நீட்டி
பிரமாதம். சொல்லி எனக்கு ரொம்ப மனசு திருப்தியா இருந்துச்சு. ஜென்ம சாபல்யம். அப்பா அப்பா கேட்டதுக்கு அப்புறம் தான் மனசு ஒரு சந்தோஷம் அடைஞ்சது. சிறப்பு. அப்படி பாருங்க. அதான்
நன்றி நன்றி. முருகாசரணம். அதுல சேடனாராடக்கூடாது. தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான அதல சேடனாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுளோராட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயாடி வர வேணும் முருகா மயிலும் ஆடி நீயாடி வர வேணும். கதை விடாத தோல்வீமன் எதிர்கொள் வாளியால் நேடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாத உவணமூர்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுளோராட.
மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வர வேணும் முருகா மயிலுமாடி நீயாடி வரவேணும் சண்முகா மயிலுமாடி நீயாடி வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகா மயிலுமாடி நீயாடி வரணும். அடுத்தது திருக்கையில் வணக்கம். மீனாட்சி சொல்றீங்களா?
சரணம். அடியேன்.
சரி.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. யாராவது சொல்லுங்க.
சரி, ஓகே, ஆச்சு.
முருகாச்சரணம். திருக்கையில் வழக்க வகுப்பு. தன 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 தருக்குவ செருக்களம் வெறுக்கொல அதிர்ப்பண தடக்கரம் நிமிர்த்து உயர் உடுக்குளம் உதிர்ப்பன தடித்தெழு குளப்புவி நடுக்குல அதிர்ப்பன தலைச்செவி படைப்பன திரள் கையிலை ஒப்பன சதுர்த்தச தளத்தையும் எடுத்த கடவுள் பணி சகசிரபண பத்தியும் ஒடுக்குற நடப்பன சமுத்துர மதனத்தில் அமுதத்துடன் உதிப்பன தரத்தன தலைச்சுர நதிப்புணல் குளிப்பன அருக்கர் பதம் உட்பட மிதித்திடு பதத்தன அறப்படு கொலை தொழில் புறப்படு முகத்தன அரக்கர் படை கெட்டு முறிய பொரு பதத்தன அயர்க்கும் அமரர்க்கும் ஒரு பொன்பதி அளிப்பன அளித்த அமுது கவலம் மொக்குவன முத்தெரி அலைக்கடல் கலக்குவ குலக்கிரி குலுக்குவ அடித்தெழு பொறுப்பினை நெருப்பெழ விழிப்பன மதத்த அதிவிக்ரம கமபிரபுட விக்ரம மதத்தன மறுக்குளவு கற்பக வனத்தளர் பறிப்பன வளைத்தெழு தருக்களை மொழுக்கு என முறிப்பன மதிப்பிளவு என செருகி வைத்து என மணிச்சதுர் மறுப்பின இமைப்பற விழித்தன நயனத்தன வளைத்த கிரியை பொடிபடுத்தி இபம் எட்டையும் அழைத்து அவன் அடிபட மடப்பிடி அணைப்பன மலை புயல் கிழிப்பன புனல் பசி தணிப்பன மணிக்கண கணப்பன மதத்ரயம் விதிர்ப்பன திருத்திய புனத்திடை வனத்தழை உடுத்தினிது இருப்பவள் விருப்புரு வரைப்புயன் வினைப்பகை செகுப்பவன் நினைத்த அவை முடித்தருள் கிருபைக்கடல் சிவத்த கமல சரவண தருமுக பொருள் செகத்ரயம் முகிழ்த்த உதர திரிபுரைக்கு ஒரு திருப்புதல்வன் உற்பலகிரி பெயர் தரித்தருள் திருத்தணி மலைக்கீரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்பொடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்திய புனத்திடை வனத்தலை உடுத்தினிது இருப்பவள் விருப்புரு வரைப்புயன் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபைக்கடல் சிவத்த கமல சரவணத்து ஆறுமுக பொருள் செகத்ரயம் முகிழ்த்த உதர திரிபுரைக்கு ஒரு திருப்புதல்வன் உற்பலகிரி பெயர் தரித்தருள் திருத்தணி மலைக்கிரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே.
வேல் முருகனுக்கு அரோகரா.
திருத்திய புலத்திலே வனத்ததை உடுத்தி எதிர்ப்பு விருப்பு வரைப்பு விருப்பு செய்வோர் இடத்தில் உடுத்தோள் துவைக்கும் சிவத்த கமலா சரவண தர்மோக்கம் ஜெகத்திரை முழுத்த உதர திரிபுரிக்கு ஒரு திருப்புதல்வன் உட்பல கிரிப்பேர் தத்து திருத்தணி மலைக்கு திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு கரத்தர் திருக்கையில் வழக்கமே. திருத்தணி மலைக்கு இறை திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு கரத்தர் திருக்கையில் வழக்கம். வலிமாச்சி முதல் தடவைக்கு நல்லா சொல்லிட்டீங்க. இன்னும் பிராக்டிஸ் பண்ண பிராக்டிஸ் பண்ண 2-3 இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் சுத்தமா வரும்.
ஓகே.
ஆனா முதல் தடவை சொல்றதுக்கு நீங்க சொன்னது ரொம்ப மகிழ்ச்சிகரமா இருக்கு.
ஓகே ஓகே, பிராக்டிஸ் பண்றேன்.
முதல் தடவைக்கு நல்லா நம்ம அதை விடாம சொல்லிட்டே வாங்க. இன்னும் ஒரு 2-3 இடங்கள்ல திருத்தம், அதாவது இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா சொல்லணும், அது மட்டும் தான்.
ஓகே ஓகே, சரி பண்ணிக்கிறேன்.
மற்றபடி ரொம்ப பிரமாதம்.
ம்.
முதல் தடவைக்கு நீ ஆல்ரெடி 100 மீட்டர் தாண்டிட்டீங்க.
ஓகே ஓகே. சிவ சிவா முருகாச்சரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு கரோவரம். உருவாய் அருவாய் உருவாய் எழுதாய் வருவாய் முன்றாய் மணியா உடைய கருவாய் விதியாய் கதியாய் விதியாய் உருவாய் உருவாய் அருவாய் முறை ஆறில் தந்து உலக அனுபவமாக வெப்பை குறித்து தனி குடும்பம் செவ்வாயிலே பங்கே வண்டி ஆனந்த அன்புவாய் மாறிலா வெளிவாய் வாழிசி விதியாருதான். ஸ்ரீ சித்தராய சுவாமி கிஜி வெற்றிவேல் முருகனுக்கு கரோவரம். எல்லாம் வல்ல பழனாபுரி கரோவரம். வேதாரண்யம் முறை பெருமாளுக்கு கரோவரம். திருக்குடவாய் நம்ம பெருமாளுக்கு கரோவரம். வலிவலம் முறை பெருமாளுக்கு குருநாதர் அருண பெருமாள் ராஜனம் வெற்றிவேல் முருகன் கரோவரம். கலந்து கொண்ட அடியோர் அனைவருக்கும் அடியன் பரிவார நமஸ்காரங்கள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். முருகாசனம். வெற்றிவேல் முருகன் கரோவரம். கரோவரம். முருகாசனம்.
முருகாசரணம்.
முருகாச்சரணம்.
முருகாச்சலம். முருகாச்சலம்.
முருகாசரணம்.